அடுத்ததாக நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்க அல்லது வாழ்த்துரையின் நிறைவாக தனது நேர்த்தியான நிகழ்ச்சி படைப்பாற்றல் மூலம் தனது நேர்த்தியான நிகழ்ச்சி படைப்பாற்றல் மூலம் சிங்கப்பூரின் தொலைக்காட்சி பார்வையாளர்களின் மனங்களை ஊடுருவிய ஒரு ஊடகவியலாளர், என் மனம் கவர்ந்த உங்கள் மனம் கவர்ந்த ஒரு படைப்பாளர், நல்ல தமிழ் பேச்சுக்கு சொந்தக்காரர், மூத்த ஊடகவியலாளர், தி மீடியா நிறுவனத்தின் தலைவர். நான் ஒரு அடைமொழி சொல்வேன், அது பொருத்தமா என்று கூட நான் தெரியவில்லை. சிங்கப்பூரின் விஜய் டிவி கோபிநாத் என்று நான் அடிக்கடி ஒரு அடைமொழியை சொல்வது உண்டு. என் அன்புக்குரிய சகோதரர் முகமது அலி அவர்களை இப்போது அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் அனைவரின் பாலும் அமைய எல்லாம் அல்ல இறைவனையே பிரார்த்தனை செய்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் காதர் அவர்கள் ஒரு முக்கியமான படிப்பினையை நம் அனைவருக்கும் கொடுத்துவிட்டு இறங்கியிருக்கின்றார். அது என்னவென்றால், சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது. வாழ்த்துரை என்பது சொல். அவர் இந்த புத்தகங்களையெல்லாம் பாட புத்தகங்களாக அங்கு கொண்டு சேர்த்தது செயல். மேன்மக்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி வைத்துக் கொள்ளாதவர்கள். அந்த வரிசையில் இன்று அண்ணன் காதர் அவர்களையும் நாம் அவசியம் சேர்க்கத்தான் வேண்டும். சுபான் என்னமோ சொன்னாங்க என்னை அறிமுகப்படுத்தும் போது. நான் சுபான்ட்டு ஒன்று சொல்லணும். பொதுவாக நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்கும். இங்கே பலருக்கு அந்த நம்பிக்கை இருக்கலாம், அது மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். நமக்கு இன்னும் வயசாகலை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை உடைகிற இடம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த நம்பிக்கை தளர்ந்து போய் காணாமல் போகின்ற தருணம் என்று ஒன்று உண்டு. அது எப்பனா, சகோதரர் சுபஹான் மாதிரி ஒரு சகோதரர் நம்ம அலுவலகத்துக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்குது, சரிங்க வந்துடுறேன். இல்லை இல்லை வரா வர்றது மட்டும் பத்தாது, ஒரு வேலை இருக்குது உங்களுக்கு, என்ன செய்யணும், ஒரு வாழ்த்துறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நமக்கு தெரியும் நமக்கு வயசாயிடுச்சு. அப்போதான் நமக்கு தெரியும் நம்ம நானாவாயிட்டோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஆனால் இந்த பல சான்றோர்கள் ஆன்றோர்கள் இருக்கின்ற இந்த அவையில் நான் தைரியமாக நிற்பதற்கு ஒப்புக்கொண்ட காரணம் ஒன்றே ஒன்றுதான். ஒன்று, அழைத்தவர்கள் அனைவரும் என் அன்புக்குரிய நண்பர்கள். அதைவிட முக்கியமாக மொத்தம் எட்டு புத்தகங்கள் என்னிடம் கொடுத்தார். இதை ஒரு ஒப்புதல் வாக்குமூலமாக இங்கே சமர்ப்பிக்கின்றேன். ஒரே ஒரு புத்தகம் தான் படித்தேன். ஒரு நல்ல சிந்தனை என்பது என்பதற்கான இலக்கணம் என்னவென்றால், ஒரு சாதாரண மனிதனை கூட அது சிந்திக்க வைக்க வேண்டும். இந்த புத்தகங்கள் என்னை சிந்திக்க வைத்தது. என் ஆளுமைக்கும் மீறிய தமிழ். நான் இங்கு தமிழை இரண்டாம் மொழியாக படித்த ஒரு சராசரி சிங்கப்பூரில் பிறந்த ஒரு பையன் நான். என்னுடைய தமிழறிவுக்கை த தமிழறிவை தாண்டிய ஒரு தரத்தில் எழுதப்பட்ட புத்தகங்கள். ஆனால் எடுத்து படித்த போது அதில் சில விஷயங்கள் நிறைய சிந்திக்க வைத்தது. இது வாழ்த்துரை கூறுவதற்காக நான் நான் சொல்லலை. முக்கியமாக என்னை பற்றி, ஒரு மனிதனாக என்னை பற்றி சிந்திக்க வைத்தது. மனிதன் என்பவன் இறைவனின் மாபெரும் படைப்பு. ஸ்தூல உடல் தாங்கி நிற்கும் அற்புதமான ஆத்மா அவன். அவனது படைப்பிலேயே இயற்கையில் லௌகீகமும் ஆன்மீகமும் கலந்தே இருக்கின்றது. அது நாம் ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒன்றை விட்டு ஒன்று இயங்க முற்படுவதன் விளைவுதான் இந்த காலகட்டத்தின் பெரிய குழப்பங்களுக்கு காரணமோ என்று தோன்றுகிறது. லௌகீகமும் ஆன்மீகமும் ஒரு சேர ஒன்றாக இருக்கும் படைப்பு நாம். இந்த இரண்டையும் இந்த இரண்டும் தனித்தனியாக இயங்க முடியும் என்ற சிந்தனைதான், என்ற போக்குதான் இன்று நாம் பார்க்கின்ற பல குழப்பங்களுக்கு காரணம் என்று கூட தோன்றுகிறது. ஏன் ஒரு உதாரணம் கொடுக்கிறேனே, ரொம்ப போக வேண்டாம். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மேடையில் நான் இப்படி நின்று உங்களிடம் மூன்றாம் உலகப் போர் வெடித்து விட்டது என்று சொன்னால் பலர் சிரித்திருப்பீர்கள். பலர் இதை ஏதோ சொல்றாரு, அப்படின்னு வந்து நகைத்திருக்கக்கூடும், சிரித்திருக்கக்கூடும். ஆனால் உங்கள் மனங்களில் மனங்களை தொட்டு சொல்லுங்கள், இன்று நான் அப்படி ஒரு விஷயத்தை, இன்று உலக மூன்றாம் உலகப் போர் வெடித்து விட்டது என்று சொன்னால் உங்களால் சிரிக்க முடியுமா? உங்களால் சிரிக்க முடியுமா? அது உண்மையாக இருக்குமோ என்று குறைந்தபட்சம் உங்களது கை தொலைபேசி எடுத்து வாசிக்க ஆரம்பிப்பீர்கள். அதாவது ஒரு செய்தி நிறுவனத்தின் தரவு ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பீங்க. உண்மைதானே? அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். நிச்சயமற்ற சூழல், நீடிக்காத ஒப்பந்தங்கள், நிம்மதி குறைந்த நாட்களை இந்த மானுடம் கண்டு கொண்டிருக்கின்றது. ஒரு ஆபத்தான விளிம்பில் நாம் அனைவரும் மனித குலமாக நின்று கொண்டிருக்கின்றோம். திருமறை சொல்கின்றது, மனிதன் அவசர அவசரக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். இது திருமறை, சூரா அல் அன்பியா வசனம் முப்பத்தி ஏழு. அதே போல இந்த மா மானுடனை வந்து படைக்கும் பொழுது மலக்குகள் முறையிடுகின்றார்கள், இறைவனிடம் கேள்வி கேட்கின்றார்கள். குழப்பத்தையும் இரத்த ஓட்டத்தையும் பெருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை அந்த மண்ணில் நீ அமைக்கப் போகிறாயா என்று கேட்கின்றார்கள். இன்றைய சோகம் என்னவென்றால், அதற்கு இறைவன் சொல்கின்றான், உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நீங்கள் அறியாத யாம் அறிவோம் அப்படின்ட்டு. ஆனால் உண்மை இப்போ உள்ள நிதர்சனம் என்னவென்றால், இந்த அவசரத்தையும் இந்த இரத்த பெருக்கத்தையும் இந்த குழப்பங்களையும் நாம் கண்ணோட கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு காலகட்டம் இது. சரி, எங் எங்கிருந்து எங்கு வந்தோம், ஏன் இப்படி இருக்கின்றோம் என்ற கேள்வி உங்களைப் போலவே எனக்குள்ளும் எழுந்தது. மௌலானாவின் புத்தகங்களை படிக்கும்போது தோன்றிய சில சிந்தனைகள். மௌனா மௌலானா அவர்கள் இப்படி சொல்கின்றார்கள், நான் வேறு நீ வேறு இரு பிரிவாகிய இணை வைப்பை அவன் உண்டாக்கி கொண்டான். தம் மனம் போன போக்கில் போகவும் அழிவு வேலைகள் செய்யவும் உண்மைக்கு மாறாக நடக்கும் மானிட நேயம் நடக்கும் மானிட நேயம் ஐக்கியம் இரக்கம் முதலான இவைகளை உதறி தள்ளி விடவும் முற்பட்டு மரமாந்தனாய் மாறிவிட்டான். உன்னிலிருந்து, அதாவது ஏக இறைவன் உன்னிலிருந்து வேறுபட்டு விட்டான். இதனால்தான் தன்னை மறந்த குற்றவாளியாக மாறினான். எவ்வளவு உண்மையான வாக்குமூலம் பாருங்கள்.
அத்வைதம் என்று சொல்வார்கள், அனைத்தும் ஒன்று அப்படிங்கிற அடிப்படையில் நான் பல இடங்களில் அந்த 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 சாயலை காண்கின்றேன். அத்வைத்தின் அத்வ அத்வைதம் அந்த சாயலை பல சந்தர்ப்பங்களில் மௌலாவின் எழுத்தில் பார்க்கின்றேன். படைப்பும் படைத்தவனும் ஒரு பெரிய ஒன்று அப்படிங்கிற அந்த அந்த ஒரு சிந்தனை, அல்லது வந்து அவங்களுக்குள்ள அந்த பிரிவினை தான் அனைத்திற்கும் காரணமாக அமையும் அப்படிங்கிற அந்த விஷயம் நிறைய இடத்துல தோணித்தது. இப்போ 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 உள்ள காலகட்டத்துக்கு வருவோமே. இந்த குழப்பங்கள் எல்லாம், இந்த பிரிவினை இது எங்கு தோன்றியது அப்படின்னு வந்து யோசிக்கும்போது, இந்த லௌகிக வாழ்க்கையில் இருந்து ஆன்மீகம் அகற்றப்பட்ட பிறகுதான் இப்படி ஒரு அவலத்தில் நாம் இருக்கின்றோமோ என்று தோன்றுகிறது. வல்லரசும் வழிபாடும் ஒட்டாமல் இருக்க வேண்டும், இரு தடங்களாக செல்ல வேண்டும், ஒன்றாக சேர்ந்துவிடக்கூடாது என்ற ஒரு மேற்கத்திய சிந்தனை ஜான் லாக் அப்படிங்கிற ஒரு சிந்தனையாளர், உங்களுக்கு பல பேர் தெரிஞ்சிருக்கும், தத்துவம் படித்தவர்கள் தெரிஞ்சிருக்கும், ஃபிலாசபியில் ஆயிரத்து அறுநூறுகளில் இருந்த ஒரு சிந்தனையாளர். அவரை போல பலர் இருந்தார்கள். வல்லரசும் வழிபாட்டு வகைகளும் வந்து ஒன்று சேரக்கூடாது அப்படிங்கிற அந்த தத்துவத்தை அவரோடு தான் தொடர்பு படுத்துவார்கள். அங்கே இந்த இடைவெளி தோன்ற ஆரம்பிக்கிறது. ஆனால் அதற்கு முன் சென்றால் இப்போ மேற்கத்திய சிந்தனை தத்துவம் அதற்கு தந்தையாக இருந்த சாக்ரடீஸ், பிளேட்டோ இவர்களுடைய எழுத்தை பார்த்தால் பிளேட்டோவுடைய ஒரு சிந்தனை, அரசன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும், அரசனை அவர் எப்படி அழைக்கின்றார், அது வருது இல்லையா? அரசியல், அரசாட்சி, இதற்கு தகுதியானவன் ஒரு ஞானியாக இருக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய ரிப்பப்ளிக் நூலில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போலதான் அந்த இதற்கு இஸ்லாமிய உதாரணம் என்று சொன்னால் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாண்டி நாம் யோசிப்பதற்கு இல்லை. ஆட்சியாளராக இருந்திருக்கின்றார், ஆன்மீகவாதியாக இருந்திருக்கின்றார். லௌகீகம் ஆன்மீகம் அனைத்திலுமே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்பதற்கான உதாரணம்தான் அவர்களது வாழ்க்கை. அவர்கள் மட்டுமல்ல, அல் ஃபராபி, இப்னு ஹல்தூன், அது அரேபிய வம்சாவளியில். அதே போல் திருமூலர், நமக்கு திருமூலர் திருமந்திரம் சொன்னார்னு தான் தெரியும். ஆனால் அவர் ஒரு விஞ்ஞானி. இந்த உலகத்தை வந்து உன்னிப்பாக பார்த்து ஒவ்வொரு அம்சங்களையும் வந்து அவ்வளவு தீர்க்கமாக பார்த்த ஒரு ஒரு விஞ்ஞானி, மெஞ்ஞானி. அந்த இப்படி பலர். லியோ டால்ஸ்டாய் எடுத்துக்கொள்ளுங்களேன், அவர் கூட அவருடைய அவர் வந்து ஒரு நாஸ்திகராக இந்த உலகம் அறியவில்லை. அவரும் வந்து அவர் கிறிஸ்தவர். அவருடைய கதைகள் நீங்கள் படிக்கும் பொழுது தெரியும், இந்த லௌகிகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் ஒரு ஒரு இணைப்பு எப்போதுமே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற பார்வையோடு படைக்கப்பட்டதுதான் அவருடைய படைப்புகள் அத்தனையும். இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கால் படைப்பும் படைத்தவனும் இணைந்து, ஒன்று என்பது தவறு, இணைந்துதான் பயணிக்க முடியும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. நான் இங்கே, நீங்கள் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம், நான் இங்கு மதத்தை பற்றி பேசவே இல்லை. நான் இங்கு மதத்தை பற்றி பேசவில்லை, ஆன்மீகத்தை பற்றி தான் பேசுகின்றேன். மதம் என்பது அவரவர் கொள்கைக்கேற்ப, அவர்கள் அவர்களுக்கு பிடித்தவாறு, அவர்களுடைய சிந்தனை சித்தாந்தங்களுக்கு ஏற்ப அவர்கள் பின்பற்றக்கூடிய எல்லா உரிமையும் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் ஆன்மீகம் என்பது வேறு. அது இந்த மானுடத்தை ஒன்றாக கட்டி போடும் கயிறு. அதனால தான் அன்பழகன் உட்கார்ந்திருக்கார். அந்த ஆன்மீகம்ங்கிற அந்த ஒரு அடிப்படையில் தான் ஐயா அன்பழகன் இங்கே அமர்ந்திருக்கின்றார். நந்தலாலாவை கூப்பிட்டு இருக்கிறோம். யாரு? மௌலானா புத்தகத்தை பற்றி பேச. ம் பரவாயில்ல, அவங்க நல்லா இருந்தால் அவங்க தட்டுவாங்க. நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? அவருக்கு பிடிச்சிருக்கு. என்னை பொறுத்தவரையிலே இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட சிந்தனைகள் இன்னும் அவசியம் என்றே தோன்றுகிறது. நான் சொன்னதுதான், இந்த இந்த இன்றைய உலகம்தான் அதற்கு அந்த தேவைக்கு சாட்சி. அந்த தேவை எங்கே போய் வந்து நீங்கள் தேட போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நடக்கின்ற நடப்புகளை பார்க்கும் பொழுதுதான் கண்டிப்பாக நமக்கு தெரியும் இப்படிப்பட்ட சிந்தனைகள் நல்லா இருக்கு அப்படிங்கிறது வேற. இந்த மாணவர்கள், அவருடைய மாணவர்கள் அவர் அவருடைய எழுத்துக்களை வந்து, மௌலானா அவர்களின் எழுத்துக்களை வந்து நேசி அவர்களுடைய நேசர்கள் வந்து இதை அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சியாக நம்ம நினைக்கக்கூடாது, நினைக்க முடியாது. இப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளுக்கு இன்று முன்பு இருந்ததை காட்டிலும் அவசியம், அவசரம் இருக்கின்றது.
குடும்பஸ்தர்கள் அனைவருமே கடனாளிகள் தான். நான் உங்கள் வீட்டு லோனை பற்றி பேசலை. ம் குடும்பஸ்தர்கள் அனைவருமே கடனாளிகள் தான். என்ன கடன்? குடும்பஸ்தன் என்றாலே கிட்டத்தட்ட அடுத்த தலைமுறையை உருவாக்கியவன் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கிறோம். பிள்ளை குட்டி, அந்த பிள்ளை குட்டின்னு சொல்கிறது வந்து எது? அடுத்த தலைமுறையை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த தலைமுறைக்கு நாம் கடன்பட்டவர்கள், கடமைப்பட்டவர்கள். அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை, ஒரு ரெண்டு வயசு குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு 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 உலகத்தை, பதட்டத்தை, நிம்மதியின்மையை விட்டு செல்ல யாருக்கு சம்மதம் இருக்கும்? உங்களில் யாருக்கு சம்மதம் இருக்கும்? அவர்களது உலகமாவது இதைவிட நன்றாக இருக்க வேண்டும், கொஞ்சம் அமைதியாக இலங்க வேண்டும் என்ற ஒரு கடப்பாடு ஒருவனுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. அந்த எண்ணம் வேண்டும். அப்படி அந்த எண்ணம் இருக்குமாயின் இத்தகைய சிந்தனைகளுக்கு அவசியம், அவசரம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, உலகத்திலேயே பழைய மொழி என்று பெருமை பாராட்டி கொண்டிருக்கின்றோம் தமிழ் மொழி. சந்தோஷம்தான். அதில் எவ்வளவு செல்வங்கள் இருக்கின்றன என்பது இது போன்ற நூல்களை படிக்கும் பொழுது நமக்கு தெரியும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கின்றேன், இந்த கூட்டத்தை இணைப்பது மாடும் மானுடம் என்ற அடிப்படையில் இங்கே ஒரு சீனர் கூட உட்காரலாம், ஒரு வெள்ளைக்காரர் உட்காரலாம், இணைஞ்சிருவோம் மானுடம்ங்கிற அடிப்படையில். ஆனால் இந்த கூட்டத்தை இணைப்பது தமிழ் என்ற அந்த மந்திர கயிறு தான். ஒவ்வொரு சமூகமும் இந்த தமிழ் மொழியை எப்படி வளப்படுத்தி இருக்கு அப்படி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இப்போ பார்த்தீங்கன்னா சில வீடுகளில் பாட்லாக் அப்படின்னு பண்ணுவாங்க. அதாவது ஒன்று கூடல், அதில் வந்து அவங்கவுங்க சமைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க சாப்பிட்றதுக்கு. அதுபோல் தமிழ் தாய்க்கு இது எங்களது காணிக்கை மொழியின் அடிப்படையில் என்று இந்த மௌலானா அவர்களின் எழுத்துக்களை நாம் பார்க்கலாம். இது இன்றோடு நின்றுவிடக்கூடாது. ஷானவாஸ் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய படைப்பு அவர் பார்த்து பாருங்கங்க, கஷ்டப்பட்டு தயார் பண்ணுறோம் ஷானவாஸ் பாருங்க. நீங்கள் சொன்னதுக்கு ஒரு பதில் உண்டு. நம்முடைய பழைய இது சிங்கப்பூரில் தெரியல அப்படிங்கிறீங்க, நீங்கள் இப்போ என் ப்ரோக்ராமில் பார்க்குற அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. எங்கே போயிட்டேன்னு நிகழ்ச்சி போகுது, ஒவ்வொரு வட்டாரத்துலேயும் வந்து தமிழர்கள் எப்படி இருந்திருக்கிறாங்க இந்த சிங்கப்பூரில் அப்படிங்கிறது அதில் சொல்லியிருக்கோம். தேக்காவை பற்றியே ஒரு தொடர் பண்ணியிருக்கிறேன், சிலர் பார்த்துருக்கலாம். இது விளம்பரத்துக்காக சொல்லலை, சொல்கிறேன். அவர் அவர்கள் அவர்களது நிலையில், அவர்கள் இருக்கும் இடத்தில், அவர்கள் சென்றிடுவீர் எட்டு திக்கும் அந்த செல்வங்கள் என்னென்ன செல்வங்கள் இருக்கோ அதை கொண்டாந்து தமிழ் சமூகத்திட்ட கொடுங்க, அடுத்த தலைமுறைக்கு கொடுங்க. அதை தான் அவர்கள் நமக்கு சொத்தாக விட்டு சென்றிருக்கின்றார்கள்.
அதனால் புத்தகங்கள் வந்து படிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் சுபா. இல்லை, ரொம்ப உண்மையிலே சொல்ல போனாக்கா ஒரு புத்தகத்தை இன்று எடுத்து ஒரு மாணவன் படிக்கிறதுங்கிறது சிரமம். அதை கொஞ்சம் எளிமைப்படுத்தலாம், ஒரு ஒரு டிஜிட்டல் ஆக்கலாம். அவர்களுக்கு தோ இப்போது குழந்தைக்கு நாம் வந்து எப்படி சோறும் கறியும் கொடுக்கறது இல்லையே, இல்லையா? அதை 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 ஒரு மசிச்சு அப்படி தானே கொடுக்குறோம். அது போல் வந்து நாம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். இதை வந்து என்னுடைய கோரிக்கையாக உங்கள் உங்கள் குழுவிடம் நான் வைக்கின்றேன். சரி, என் என்கிட்ட செய்தி அவ்வளோதான் இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை தந்து வாழ்த்துரை சொல்ல சொல்லி என் வயதை ஞாபகப்படுத்திய இந்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியையும் சலாத்தையும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் இது போன்ற பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்த வயதில்லை என்று அடிக்கடி சொல்வார்கள். வாழ்த்துரை வழங்கவும் வயதில்லை. நீங்கள் என்றும் இளமை இளமையானவர் என்று எங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். சகோதரர் அலி அவர்களே, நல்லதொரு உரையை நிகழ்த்தி எங்களை எல்லாம் தமிழ் ஆர்வத்தில் எப்படி நம்மை புகுத்திக் கொள்வதற்கு என்ற யோசனைகளையும் சொல்லி சென்ற உங்களுக்கு மீண்டும் நன்றி.